என்னை வேவு பார்த்தது என் மகன் அன்புமணி தான்!!ராமதாஸ் பரபரப்பு குற்றச்சாட்டு. உலகத்திலேயே தந்தையை வேவு பார்த்த பிள்ளை இருக்கிறாரா என்றால் இருக்கிறார். என்னை அதுபோல வேவு பார்த்திருக்கிறார்கள் என்று அன்புமணி மீது பாமக நிறுவனர் ராமதாஸ் பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். சென்னை ஆழ்வார்பேட்டையில் சனிக்கிழமை செய்தியாளர்களை சந்தித்த ராமதாஸ் கூறியது: உலகத்திலேயே தந்தையை வேவு பார்த்த பிள்ளை இருக்கிறாரா என்றால் இருக்கிறார். என்னை அதுபோல் வேவு பார்த்திருக்கிறார்கள். அது குறித்து காவல்துறையிடம், சைபர் குற்றப்பிரிவு போலீசாரிடமும் புகார் கொடுத்துள்ளோம். அந்த கருவியையும் காவல்துறையிடம் ஒப்படைத்துள்ளோம். மேலும் நான் தனியார் சிறப்பு அமைப்பு மூலமாகவும் விசாரணை நடத்த சொல்லியுள்ளேன். அவர்களும் விரைவில் அறிக்கை கொடுப்பார்கள். தேர்தல் நெருங்குவதால் கட்சியை பலப்படுத்த பாமகவின் மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனைக் கூட்டத்திற்கு நான் ஏற்பாடு செய்து அதில் பங்கேற்க 108 மாவட்ட செயலாளர்களுக்கு அழைப்பு விடுத்தேன். ஆனால் 100 மாவட்ட செயலாளர்களை அன்புமணி போனில் அழைத்து கூட்டத்துக்கு போக வேண்டாம் என சொல்லி நிறுத்தினார். அப்போது பாமகவின் மகளிரணி மாநாடு வரும் 10ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. இதில் 3 லட்சம் மகளிர் பங்கேற்க இருக்கிறார்கள். பொதுவாக ஒரு பொதுக்குழு கூட்ட வேண்டும் என்றால் 15 நாட்களுக்கு முன்பே அறிவிக்கப்பட்டு கட்சி தலைமையிடம் அனுமதி பெற்று நடத்த வேண்டும். அன்புமணி நடத்தும் பொதுக்குழு, நடைபயணம் அனைத்தும் பாமகவின் விதிகளுக்கு எதிரானது என்றார் ராமதாஸ். முன்னதாக பாமக தலைமை நிலையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பாமக நிறுவனர் மற்றும் தலைவர் ராமதாஸ் உத்தரவுப்படி திண்டிவனம் புதுச்சேரி செல்லும் வழியில் உள்ள பட்டானூர் சங்கமித்ரா திருமண மண்டபத்தில் வரும் 17ஆம் தேதி காலை 10 மணிக்கு சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடைபெற உள்ளது. இதில் மாநில, மாவட்ட, மாநகர, ஒன்றிய, நகர நிர்வாகிகள் தவறாது கலந்து கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளையில் ராமதாஸ் நடத்தும் கூட்டத்துக்கு போட்டியாக ஆகஸ்ட் 9ஆம் தேதி பொதுக்குழு கூட்டம் நடைபெறும் என்று பாமக தலைவர் அன்புமணி அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அன்புமணி மற்றும் பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் வெளியிட்ட அறிக்கையில், பாமக பொதுக்குழு கூட்டம் மாமல்லபுரத்தில் உள்ள கான்ஃபுளுயன்ஸ் அரங்கில் ஆகஸ்ட் 9ஆம் தேதி நடைபெறும். பொதுக்குழு உறுப்பினர்கள் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.